விமர்சனம் வரப்போ வந்து உனக்கெல்லாம் Rajini வாய்ப்பு கொடுத்தார் பத்தியா, Rajinikanth ஐ வச்சு நீ வந்து எப்படி இந்த டைலாக்கை பேசலாம், எந்த டைலாக்கை பேசலாம்?
இயக்குனர் pa ranjith சமீபத்தில் ஒரு மேடையில் பேசும்போது Superstar Rajinikanth அவர்களை பற்றியும் காலா கபாலி படம் பற்றியும் பேசியிருந்தார். இவர் பேசின மற்ற விஷயங்கள்லாம் ஓகே, பட் சூப்பர் ஸ்டாரை இவர் எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி இப்போ தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கபாலி படம் வெளியான சமயத்தில் நிறைய பேர் இவரை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். சூப்பர் ஸ்டாரை நீ எப்படி அந்த டைலாக்லாம் பேச வைக்கலாம், உனக்கெல்லாம் போய் Rajini வாய்ப்பு கொடுத்தா இருப்பார் அப்படின்னு சொல்லி இவர் மேலே நிறைய விமர்சனங்கள் எழுந்துதான். அப்படி விமர்சனங்கள் எழும்போது இவர் என்ன பண்ணணும்? அப்படி விமர்சனம் பண்ணவங்க கிட்ட இவர் பதில் சொல்லணும். பதில் சொல்கிறதும் சொல்லாததும் அவர் விருப்பம். ஆனால் நம்மளால் விமர்சனங்களை தடுக்க முடியாது. விமர்சனம் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவர் இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு, கபாலி வந்து பிரம்மாண்டமான வெற்றி படம் வியாபார ரீதியாக. ஏன்னா ரிலீஸுக்கு முன்னாடியே இந்த படத்தால் 100 கோடி ரூபாய் லாபம் வந்தது அப்படிங்கிறது தயாரிப்பாளர் தானு அவர்களுக்கு தெரியும்.
உண்மையிலேயே வந்து கபாலியுடைய வெற்றி அப்படின்றது வந்து தயாரிப்பாளர் தானுக்கு தெரியும். மற்ற படங்களை விட ஃபர்ஸ்ட் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி 100 கோடி ரூபாய் லாபம் ஈட்டின படம் வந்து கபாலி.
ஆமாம், கபாலி படம் வந்து வியாபார ரீதியாக ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படம் தான், அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த படத்தோடைய வசூல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்தது. முதல் 6 நாளில் 320 கோடி அப்படிங்கிறத அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணார் கலைப்புலி தானு. ஆனால் pa ranjith என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அந்த படத்தோட வசூல் அப்படிங்கிறது இவருக்காக தான் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறார் போல். ஆக்சுவலாக வந்து Superstar அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காக தான் அந்த படத்துடைய வசூல் அந்தளவுக்கு வந்திருக்கு. ஏன்னா படத்தில் வந்து வேறு யாருமே நோன் ஃபேஸ் கிடையாது, எல்லாமே அனோன் ஃபேஸ் தான். இயக்குனராக இருக்கட்டும் அல்லது அந்த நடிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே புதுமுகங்களை வச்சு இந்த அளவுக்கு வசூல் வருதுன்னா அதுக்கு Superstar மட்டும்தான் காரணம். இவர் மேலும் இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு, என்னென்னா இப்போ வந்து ஒரு படம் வியாபார ரீதியாக வெற்றி பெற்றாதான் அது வெற்றி படமா அப்படின்னு கேட்டால், அப்படி தான் இங்கே நிறையா படங்கள் கொண்டாடப்படுது. ஆனால் கபாலியை யாரும் கொண்டாடல ஏன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து கேட்குறாரு.
ஒரு படம் வணிக ரீதியா வெற்றி பெற்றது மட்டும்தான் இங்க வெற்றியானா, பல படங்கள் வணிக ரீதியா வெற்றி பெற்று கொண்டாடப்பட்டிருக்கீங்க. விமர்சன ரீதியா மிக மோசமாக விமர்சிக்கப்பட்டாலும் அந்த படம் வெற்றி படமா வணிக ரீதியில வந்து பெரிய அளவுல கலெக்ட் ஆச்சுன்னா வெற்றி படமா கொண்டாடப்பட்டிருக்கு. ஆனா கபாலியை வந்து இவர்கள் வந்து மிக மோசமா விமர்சித்தாங்க, மிக மோசமா
அதாவது கபாலி படம் வந்து வெற்றி படம் தான். இப்போ வியாபார ரீதியாக வெற்றி பெற்றாதான் அந்த படம் வந்து வெற்றி படம். ஏன்னா அப்போ தான் எல்லாருக்கும் லாபம் கிடைக்கும். எல்லாருக்கும் நஷ்டம் வந்தால் அந்த படம் எப்படி வெற்றி படமாக மாற முடியும்? அதனால் வியாபார ரீதியாக ஒரு படம் வந்து வெற்றி பெறுது அப்படிங்கும்போது தான் அந்த படம் வந்து வெற்றி படமாக கருதப்படும். அதனால் கபாலி படம் வந்து வெற்றி படம் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இவரை விமர்சனம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக அது தோல்வி படமாக மாறாது. இது எல்லாத்துக்கும் மேலே தலைவரோட ரசிகர்களை கோவப்படுத்திய ஒரு விஷயம் அப்படின்னா, இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, Superstar Rajinikanth அவர்கள் இதற்கு முன்னாடி நடித்த எல்லா படமுமே செம சூப்பர் படமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார்.
அதோட திரைப்பட குறைவு, அதாவது திரையாக்கம் குறைபாடுகளை வந்து நான் வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் ஒரு நடிகரை நீ எப்படி பேச வைக்கலாம், எப்படி இந்த கண்டென்ட்டை பேச வைக்கலாம். மற்றபடி Superstar Rajinikanth அவர்கள் நடித்த மற்ற எல்லா படங்களும் உங்களுக்கு வந்து சம சூப்பராக எனக்கு தெரியவே இல்லை.
இப்போ தான் எனக்கு தோணுச்சு உங்களுக்கெல்லாம் Superstar வாய்ப்பு கொடுத்தாரு பாருங்க அப்படின்னு. அதாவது Superstar Rajinikanth அவர்கள் இதற்கு முன்னாடி நடித்த படம் செம சூப்பர் படமா அப்படின்லாம் இங்கே கணக்கு கிடையாது. ஆனால் அவர் நடித்த எல்லா படத்தாலையுமே தயாரிப்பாளர்கள் வாழ்ந்திருக்காங்க. அப்படி ஒரு சில படங்களில் நஷ்டம் வந்தாலும் அந்த நஷ்டத்தை ஈடுகட்ட என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருக்காரு. அவரால் யாராவது கெட்டு போயிட்டாங்க, யாராவது நஷ்டம் அடைஞ்சிட்டாங்கன்னு ஒருத்தரையும் காமிக்க முடியாது. அதுதான் தலைவரோட 50 ஆண்டு கால சினிமா வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி. நம்ம கருத்தை சொல்கிறோம், நம்ம வழியை சொல்கிறோம் அப்படின்னு நம்ம படம் எடுக்கலாம், ஓகே. அதை பார்க்குறதுக்கு ரசிகர்கள் இருந்தாங்கன்னா நம்ம எடுக்கலாம். ஆனால் நம்ம தயாரிப்பாளர் பணத்தில் அவங்க நம்மளை நம்பி 300 கோடி 400 கோடி போடுவாங்க. அவங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய கருத்தை தான் சொல்லுவேன், என்னுடைய வழியை தான் சொல்லுவேன், சாதி பற்றி தான் நான் படம் எடுப்பேன் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான பார்வையாக யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கருத்தை நம்ம வழியை சொல்கிறதுக்கு தான் நம்ம ஒரு மேடை போட்டு பேசிட்டு போயிடலாமே, எதுக்கு படம் எடுக்கணும்? படம்ங்கிறது ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்தால் எல்லாருக்கும் லாபம் கிடைக்கணும். அதுவும் படம்னா அந்த இயக்குனர் மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. அத்தனை டெக்னீஷியன்ஸ் வேலை செய்கிறாங்க, அத்தனை துணை நடிகர்கள் நடிக்கிறாங்க, விநியோகஸ்தர்கள் வாங்குகிறாங்க, தியேட்டர்காரங்க அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே படம் வந்து லாபகரமான படமாக இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து இப்படி தான் படம் எடுப்போம் அப்படின்னா அதை எடுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். பட் பார்க்குற ரசிகர்களை நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாது. நீங்கள் இந்த படத்தை பார்த்து தான் ஆகணும், என் வழியை கேட்டு தான் ஆகணும் அப்படின்னா அதை வந்து மக்கள் ஒத்துக்கணும். அதாவது மக்களுக்கு அந்த படம் பிடிச்சிருந்தா போய் பார்ப்பாங்க. நம்ம ஒரு படம் எடுக்கிறோம், அந்த படத்தில் வந்து என்டர்டெயின்மெண்ட் விஷயங்கள் நிறைய இருக்குது, அது கூட ஒரு கருத்தையும் சொல்கிறோம் அப்படிங்கிறது வேறு. பட் படம் ஃபுல்லாகவே நான் கருத்தாக தான் சொல்லுவேன், நான் சாதி பற்றி தான் எடுப்பேன், நான் என்னுடைய வழியை தான் சொல்லுவேன் அப்படின்னா அதை பார்க்குறதுக்கு ஆள் இருந்தால் பிரச்சனை இல்லை. அது ஆள் இல்லாததுனால தான் இப்போ வந்து pa ranjith போன்ற இயக்குனர்கள் படம் எடுக்கும்போது அது வந்து பெருசாக போக மாட்டேங்குது. உங்களோட வழியை நீங்கள் சொல்லுங்கள், தாராளமாக சொல்லுங்கள், ஒரு மேடை போட்டு பேசுங்க, ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து பேசுங்க. ஏன்னா அதனால் யாருக்கும் எந்த நஷ்டமும் வராது. ஆனால் உங்களை நம்பி பணம் போட்டு தயாரிப்பாளர்கள் படம் எடுக்கிறாங்கன்னா அவங்கள நம்ம நஷ்டப்படுத்த முடியாதுல்ல. தலைவர் வந்து அதுக்காக தான் எப்போதுமே சொல்லுவாங்க, நம்மளை நம்பி பணம் போடுற தயாரிப்பாளர்கள் நஷ்டமாகக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ சினிமா அப்படிங்கிறது ஒரு பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். பொழுதுபோக்கில் ஒரு மிகப்பெரிய வியாபாரம் நடக்குது. அதே சமயம் ஒரு சினிமா எடுக்கும்போது அதில் 1000 விமர்சனங்கள் வரதான் செய்யும். அந்த விமர்சனங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். தலைவர் Rajinikanth அவர்களையே நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்கள் மேலே விமர்சனம் வர்றதுக்கெலாம் நீங்கள் வந்து இவ்வளோ பொங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி பொங்குனீங்கன்னாலும் கூட நீங்கள் வந்து Superstar இதுக்கு முன்னாடி எல்லா படமுமே செம சூப்பராக கொடுத்துருக்காரா அப்படின்னு எப்படி கேட்க முடியும்? அதுக்காக தான் தலைவரோட ரசிகர்கள் பா ரஞ்சித்தை பயங்கரமான கேள்விகளை கேட்டு தொலைச்சிட்ருக்காங்க. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.